துபாயில் கைது செய்யப்பட்ட 3 பேர் கிட்டடியில் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். அதில் 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கைது செய்யப்பட்ட பெண் இருக்கிறாதானே, அவா சம்பந்தமாக ஒரு சில அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. சிஐடியினர், குற்றப்புலனாய்வு பிரிவினர் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னென்னு சொன்னால், அவ வந்து 2014ஆம் ஆண்டுல கைது செய்யப்பட்டு அவா மேல விசாரணைகள் நடந்திருக்குது. அவ வந்து ஒரு வெளிநாட்டு தூதரகத்தில் வேலை செய்திருக்கிறா. அவாவினுடைய பேர் என்னன்னு சொன்னா நிஷா டி சில்வா. நிஷா டி சில்வா வெளிநாட்டு தூதரகத்தில் வேலை செய்யக்குள்ள அதுல ஒரு பண மோசடியில் ஈடுபட்டு பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து அவாக்கு வந்து சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டது, குற்றப்பணமும் விதிக்கப்பட்டது. குற்றப்பணமும் கட்டையில சிறை தண்டனையும் அனுபவிக்கல, இலங்கையிலிருந்து தப்பி துபாய்க்கு போயிட்டா. எப்படி போனவாண்டு தெரியல. 2014ஆம் ஆண்டு. இனி 2014ஆம் ஆண்டு ஆட்சியில் இருந்தது யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்ச. எனவே அவருடைய காலப்பகுதியில் இலங்கையிலிருந்து தப்பி வெளிநாட்டுக்கு போறது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. எனவே எப்படியோ போயிட்டா. அது மட்டுமில்ல தகவல், இன்னும் ஒரு முக்கியமான அதிர்ச்சியூட்டும் தகவல் என்னன்னு சொன்னா, கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு இருக்குதானே, CCD என்று சொல்றது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு, அதனுடைய பொறுப்பாளராக இருந்த ஒரு உயர் போலீஸ் அதிகாரி, அவருடைய மனைவிதானாம் இவாவாம் என்று சொல்லி இப்ப சிஐடியினர் வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே கணவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவா வெளிநாட்டுக்கு தப்பி போயிருக்கலாம் என்று சொல்லி, அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா மைத்ரிபால சிறிசேன வந்தவர், கோத்தாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க. எனவே அவேண்ட காலத்துல வந்து இவாக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, அவ வந்து துபாயில இருந்தவா. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்கா வந்தா பிறகு எல்லாரும் தேடி தேடி கைது செய்யப்படணும் தானே. எனவே இதுக்கு மேல துபாயில இருக்க முடியான்னு சொல்லி அவ துபாயில கைதாகி இப்ப இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். சரி, இவா இப்படி என்று பார்த்தா இவாவினுடைய கணவர் இருக்கார் தானே, அதாவது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய பொறுப்பாளராக இருந்தவர், அவர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவராம். ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இருக்கார் தானே, அவர்கள் எல்லாரும் போயிட்டு ஒரு ஹோட்டல்ல சுட்டு அந்த ஒரு கேஸ் ஒன்று இருக்கு தானே, அதுல இவரும் ஒரு முக்கியமான ஆளாம். இந்த பெண்ணினுடைய கணவர், நிஷாவினுடைய கணவரும் வந்து முக்கியமான ஆள் என்று சொல்லி அவர் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவராம். எனவே யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா கணவர் ஒரு பக்கத்தால ஒரு பிரச்சனை, இங்கால மனைவி இன்னொரு பக்கத்தால பிரச்சனை. எனவே இப்பொழுது விசாரணைகள் துரித கதியில இடம்பெற்று கொண்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இவா எப்படி துபாய்க்கு தப்பி போனவா, அதுக்கு உதவி செய்தது யார், யாராவது அரசியல்ல இருந்தாக்கள், அமைச்சர்மார், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் யாராவது உதவி செய்தார்களா என்ற கோணத்திலேயும் வந்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. எனவே இவா கொடுக்க போற வாக்குமூலத்தின் அடிப்படையில இன்னும் சில பல கைதுகள் இடம்பெறலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மொட்டு கட்சியினுடைய முக்கிய உறுப்பினரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய சரத் வீரசேகர ஒரு சில இனவாத கருத்துக்களை சொல்லி வச்சுக்கார். அதாவது எப்படியாவது நாட்டில் இனவாதத்தை உருவாக்கி தமிழ் மக்களையும் சிங்கள மக்களையும் பிரித்து ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்ன்றதுல கங்கணம் கட்டி கொண்டு நிக்கணும். அதனால தான் இவருடைய கருத்தை வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குது. என்ன சொல்லி வச்சுக்காருன்னு சொன்னா, இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு வந்து பௌத்த மதத்தின் மேல அக்கறை இல்லையாம், பௌத்தத்தை வந்து புறக்கணிக்கின்றார்களாம், பௌத்தத்துக்கு எதிராக செயல்படுகின்றார்களாம். அது மட்டும் இல்லாமல் பௌத்த சிங்கள மக்களுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, அவர்களை வந்து திரும்ப திரும்ப அரசாங்கம் சீண்டி கொண்டிருக்குன்னு சொல்லி இனவாத கருத்தா சொல்லி வச்சுக்கார். ஏனெண்டா பிக்குமார் வந்து தொடர்ந்து விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கணும் தானே, நேற்று வந்து விடுவிக்கப்படுவினோம் என்று சொல்லி பிணையில விடுவிக்கப்படுவினோம் என்று சொல்லி எதிர்பார்த்திருப்பார் போலக்கு, பிணை கிடைக்கல. அப்ப அந்த கோபத்துல வந்து அரசாங்கத்துக்கு மேல சொல்லி வச்சுக்கார், பிக்குகளை வந்து சிறையில் அடைக்கிறீங்கள், சிங்கள மக்களை வந்து மதிக்கிறீங்கள் இல்ல, என்னதான் நடக்குதுன்னு சொல்லி அறம்புறமா சொல்லி வச்சுக்கார். யோசிச்சு பாருங்க, சிங்கள மக்கள் வந்து தாங்களும் தங்கட பாடும் என்று சொல்லி பேசாம இருந்தாலும் இந்த இனவாதிகள் வந்து விடாயினம், திரும்ப திரும்ப கிண்டினபடி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கினபடி. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துல உரையாற்றியக்குள்ள ஒரு வசனம் ஒன்று சொல்லி போட்டார். அந்த வசனத்தை பிடிச்சி வச்சுக்கொண்டு அதுக்கும் தன்னுடைய கண்டனத்தை வெளியிட்டிருக்கார். என்ன சொன்னவர் சொன்னார் ஜனாதிபதி, இப்ப சிங்கள மக்கள் வந்து வடபகுதிக்கு வெளியினம் தானே விகாரைக்கு வழிபடுறதுக்கு, குறிப்பாக இந்த பௌர்ணமி நாட்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பஸ்ல எல்லாம் பெருவினம் யாழ்ப்பாணத்துக்கு, மற்றது வடபகுதியில் இருக்கக்கூடிய விகாரைகளுக்கு வாரவே தானே. அவையில் அப்படி வரும்போது அங்க தென்னிலங்கையிலிருந்து வடபகுதி நோக்கி வரையக்குள்ள இடையில எத்தனை விகாரைகளை தாண்டி வரும்னு சொல்லுங்க. அப்போ அவர்களுடைய கண்ணுல படுறது எல்லாமே வந்து விகாரைகளாக தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு அங்க கும்பிட தெரியாதா? அங்க கும்பிடாமல் எதுக்கு வேலை மெனக்கட்டு யாழ்ப்பாணத்துக்கு இங்க வாரீங்கள்? எனவே உங்களுடைய அந்த வருகை வந்து பக்தியில இல்லை, கடவுளை கும்பிடணும்ன்றக்கா வாரையில அது ஒரு பிரச்சனையை உருவாக்குறதுக்காகத்தான் நீங்க வாரீங்கன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லிவிட்டார். பிடிச்சு
පෝයට සිල් ගන්න
பௌர்ணமி அன்று அந்த சில்லெடுக்கும் பௌத்த
ශ්‍රී මහා බෝධීන් වහන්සේ පහු කරලා යාපනයට එනවා.
சிரிமாபோதி அந்த புனித ஸ்தலத்தை கடந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றார்.
එතන සීලය නෙවෙයි අපි හාමුදුරුවෝ, එතන තියෙන වෛරය.
அந்த இடத்தில் கூட பகை வைராக்கியம் தான் காணப்படுகின்றன.
නැත්තම් පන්සල් පූජනීය ස්ථාන විශාල ප්‍රමාණයක් පහු කරලා යාපනයේ එක තැනකට එනවා සිල් ගන්න. සීලය වෙනුවෙන් නෙවෙයි වෛරය වෙනුවෙන්.
ஆகவே சில நேரங்களிலே அந்த தென்பகுதியில் இருக்கும் விகாரைகளை கடந்து சில பௌத்தர்கள் இங்கே வருகின்றார்கள் அந்த வடக்க ஸ்தலங்களை செய்வதற்கு, அந்த தழுவல்கள் செய்வதற்கு.
ඒ වගේම සෑම දිනයකම ගිහිල්ලා සෑම පෝයකටම ගිහිල්ලා පන්සල ගාව වට වෙනවා.
ஆகவே அனைத்து பௌர்ணமி தினமும் இங்கு இருக்கும் இந்த பன்சலையில் அல்லது விகாரையிலே ஒன்று கூடுகிறார்கள்.
ඉඩම් වෙනුවෙන් නෙවෙයි ජාතිවාදය වෙනුවෙන්.
காணிக்காக அல்லாது இனவாத அடிப்படையிலே.
அதை எடுத்து வச்சுக்கொண்டு பார்த்தீங்களா பார்த்தீங்களா சிங்கள மக்களை வந்து குறையா சொல்லிட்டார், பௌத்த மக்களை வந்து குறையா சொல்லிட்டார், நீங்கள் வந்து மனசுல குரோதத்தை வச்சுக்கொண்டு தானே கும்பிட வாரீங்களாம், பக்தியில கும்பிட வாரேலையாம் என்று சொல்லி அதில் வந்து எக்ஸ்ட்ராவா 4 வசனங்கள் எல்லாம் சேர்த்து அதை அப்படியே உருட்டி பிரட்டி சிங்கள மக்கள் மத்தியில் சொல்லி வச்சுக்கார் சரத் வீரசேகர.
இதனால தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரார், இனவாதத்துக்கு இடம் இல்லை, இனவாதம் கதைக்கிறாக்களை வந்து நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி. இதுவே பழைய ஆட்சி காலமாக இருந்தால் இவையெல்லாம் கொடி கட்டி பரப்பினோம் நினைக்கிறேன். சரத் வீரசேகர எல்லாம் கொடி கட்டி பரப்பினோம். இப்போ வந்து ஒன்றுமே செய்யலாது, அதனால சும்மா கதைச்சு போட்டு பேசாம இருக்கணும். இருந்தாலும் பாருங்கோ, அந்த இனவாதத்தை தூண்டுறதுல கண்ணும் கருத்துமா தான் இருக்கணும். இப்போ தேசிய கல்வி நிர்வாகத்தினுடைய பிரதி பணிப்பாளர் தர்ஷன சமரவீர கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டிருக்கின்றார். அவர் மட்டுமல்லாமல் தேசிய கல்வி நிர்வாகத்தில் பணிபுரிகின்ற 2 பெண் ஊழியர்களும் வந்து தற்காலிகமான முறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா தேசிய கல்வி நிர்வாகத்தினுடைய பணிப்பாளர் நாயகமாக இருந்த பேராசிரியை மஞ்சுள விதான பத்திரனை வந்து தானே பதவி விலகி இருந்தவா. ஏனென்று சொன்னால் இப்போ விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது, ஒழுக்காற்று விசாரணைகள், உள்ளக விசாரணைகள் நடந்து கொண்டிருக்குது. எல்லாம் வந்து இந்த 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் ஒரு பிரச்சனை வந்தது தானே, அது சம்பந்தமான விசாரணைகள். எனவே விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் விதமாகவும் ஏதாவது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுத்தால் அதை எதிர்கொள்ளும் விதமாகவும் இந்த பதவி நீக்கங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்குது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. செம்மணி மனித புதைக்குழியில் மீண்டும் அகழ்வு பணிகள் பிப்ரவரி மாதம் 9ஆம் திகதியிலிருந்து ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குழுவினர், அதாவது யாழ் மாவட்ட நீதவான் நீதிமன்றம் இருக்குதானே, அதனுடைய தலைமை நீதிபதி எஸ் லெனின் குமார் அவர்களுடைய தலைமையில போன ஒரு குழுவினர் வந்து ஆய்வு பணிகளை மேற்கொண்டார்கள். அப்பேக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குழிகளில் வந்து தண்ணி தேங்கி நிற்கிதாம். அப்போ குழிகளில் வந்து தண்ணி தேங்கி நிற்கக்குள்ள வந்து அதை அகழ்ந்து எடுக்கலாது தானே. அதனால வந்து நேற்று எந்த விதமான பணிகளும் மேற்கொள்ளையில. பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியில இருந்து இந்த அகழ்வு பணிகளை மீள ஆரம்பிக்கிறதுக்கான முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்காம். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 2 கட்டங்களாக அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு 240 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அதில் 239 தொகுதிகள் வந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தன. அவை வந்து பத்திரமாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்கின்றன, தொடர்ச்சியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஆரம்பிக்கும். அதற்கான நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து செம்மணி மனித புதைக்குழியினுடைய அகழ்வு பணிகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. மோசடியில் ஈடுபட்ட 3 வர்த்தகர்கள் 6 லட்சம் ரூபாய் குற்றப்பணம் கட்டணும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 வர்த்தகர்களும் வந்து கொழும்புல பெட்ரா மார்க்கெட் இருக்கு தானே, பெட்ரா மார்க்கெட்ல வந்து கடை வச்சிருக்கணுமாம். 3 பேரும் சேர்ந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா பெர்ஃபியூம் வித்திருக்கணும், அதாவது வாசனை திரவியம் வித்திருக்கணும். விக்டோரியா சீக்ரெட் அந்த வாசனை திரவியம் வித்திருக்கணும். உங்களுக்கு தெரியும், விக்டோரியா சீக்ரெட் வந்து உலகத்தில் மிகவும் பிரபலமான ஒரு பிராண்ட், அமெரிக்கன் பிராண்ட். அதை வந்து எப்படி வியல் வித்தவை என்று சொன்னால் அது ஒரிஜினல் இல்லையா, எங்கேயோ குறைஞ்ச விலையில வேறு எங்கேயோ வெளிநாட்டில் இருந்து சென்டை இறக்குமதி செய்து அது லேபிள் எல்லாத்தையும் முறிச்சு போட்டு விக்டோரியா சீக்ரெட் என்று சொல்லி அதுக்கு லேபிளை ஒட்டி போட்டு வித்திருக்கணும். அது வந்து பிடிபட்டு இப்போ வந்து 6 லட்சம் ரூபாய் குற்றப்பணம் கட்டணும் என்று சொல்லி ஒரு தீர்ப்பு. இவைகள் வந்து எப்படி பிடிபட்டவை என்று சொன்னா, இதற்கான முறைப்பாடு வந்து வெளிநாட்டிலிருந்து வந்திருக்குது, அதாவது அமெரிக்காவிலிருந்து வந்திருக்குது. ஏன்னு சொன்னா விக்டோரியா சீக்ரெட்டினுடைய தலைமை காரியாலயம் அமெரிக்காலான் இருக்குது. அப்ப அவையில் கேள்விப்பட்டிருக்கணும், இலங்கையில இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து விக்டோரியா சீக்ரெட் அந்த சென்ட் வந்து வில்வடுதாம் என்று சொல்லி தங்கட. அப்ப அவைக்கு தெரியாம ரெண்டு விற்கிறது இங்க. அப்ப இதுல ஏதோ சுத்து மாத்திருக்குன்னு சொல்லி முறைப்பாடு கொடுத்திருக்கணும், அங்கிருந்தே முறைப்பாடு கொடுத்திருக்கணும். அதுக்கு பிறகு போலீசார் மேற்கொண்ட விசாரணைகள்ல இது தெரிய வந்திருக்கு. இந்த 3 வர்த்தகர்களும் சேர்ந்து வேறு எங்கேயோ ஒரு நாட்டில இருந்து இறக்குமதி செய்து லேபிள் எல்லாம் மாத்தி ஒட்டியிருக்கணும். எனவே இந்த மாதிரி தான் மார்க்கெட்ல வந்து நிறைய பொருட்கள் வந்து போலியான பிராண்ட் அடிச்சிருக்கும், ஆனால் ஒரிஜினலாக இருக்காது. இந்த மாதிரி மார்க்கெட் வழியை வாங்கிக்குள்ள வந்து சரியான கவனமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் அது ஒரிஜினலா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4-5 பேர் நிற்கினம். ஆக்களை பார்த்தா எதிர்கட்சி ஆக்கள் போலாம் கிடக்குது. கஷ்டப்பட்டு எங்கிருந்தோ ஒரு யானை ஒன்றை தள்ளி கொண்டு வந்து அந்த யானை வந்து நடக்க மாட்டாமல் நிற்கிது. அதை கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டு வெறியினம். அந்த யானைக்கு மேல் எழுதப்பட்டுகிறது புதிய கல்வி சீர்திருத்தம் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் எதிர்கட்சி ஆக்களுக்கு வந்து அரசியல் செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ அவர்களுக்கு கையில் வந்து அந்த அவல் கிடைக்கிறன்னு சொல்றது தானே, அவல் கிடைச்ச மாதிரி கிடைச்சது இந்த கல்வி சீர்திருத்தமும் அதில் வந்த குளறுபடிகளும் தான். எனவே இந்த முறை இதை விடவே கூடான்னு சொல்லி அப்படியே கெட்டியாக பிடிச்சிருக்கணும். எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.